நீங்க ஒருத்தருக்கு ஒரு உதவி செஞ்சிருந்தா அந்த உதவியை அவங்க எப்ப திரும்ப செய்வாங்க நீங்க காத்திருக்கீங்களா? இனிமேல் அப்படி காத்திருக்காதீங்க. இதை தான் அழகா சொல்றாங்க. நன்றி ஒருவருக்கு செய்தக்கால் அந்நன்றி என்று தருங்கொல் என வேண்டாம், நின்று தளரா வளர்தெங்கு தாள் உண்ட நீரை தலையாலே தான் தருதலால். நாம ஒருத்தவங்களுக்கு ஒரு உதவி செஞ்சிருப்போம், நன்றி ஒருவருக்கு செய்தக்கால் அந்த நன்றியை அவங்க எப்ப திரும்ப செய்வாங்க நம்ம காத்திருப்போம். அந்த மாதிரி நீங்க காத்திருக்காதீங்க. தென்னை மரத்தை நீங்க பார்த்துருக்கீங்களா? தாள் உண்ட நீரை வேறால நீரை உறிஞ்சு குடிச்சு வளரும். அப்படி வேர் வழியா எடுத்த தண்ணீரை தலை வழியா தான் தருதலால். இந்த தென்னை மரம் எப்படி தனக்கு செஞ்ச அந்த உதவியை வேர் வழியா எடுத்த தண்ணீரை தலை வழியா தருதோ அந்த மாதிரி உங்களால் பயனடைஞ்சவங்க நீங்கள் ஒரு உதவியை செஞ்சீங்கன்னா அந்த உதவியை அவங்க கண்டிப்பாக திரும்ப செய்வாங்க. இருக்கிறதுல ரெண்டு நீர் ரொம்பவே அழகானது. நமக்காக நாம் சிந்தக்கூடிய ஆனந்த கண்ணீர், மற்றவர்களுக்காக நாம் சிந்தக்கூடிய அந்த கண்ணீர், இது நம் மனதில் இருக்கக்கூடிய பாரங்களை குறைக்கிறது. இன்னொரு நீர் நாவிற்கு சுவையை கொடுக்கக்கூடிய இளநீர். இந்த தென்னை மரம் பாருங்க, ரொம்ப அசுத்தமான தண்ணீராக இருந்தாலும் சரி, நல்லாவே இல்லாத ஒரு சாக்கடை தண்ணீராக இருந்தாலும் கூட பரவாயில்ல, அந்த தண்ணீரை உறிஞ்சி குடிச்சிட்டு தென்னை மரம் தூய்மையான இளநீரை கொடுக்கும். அந்த மாதிரி நீங்கள் நன்மை செஞ்சு அதில் வளர்ந்து வந்தவங்க என்னைக்கா இருந்தாலும் அந்த நன்மையை திரும்ப உங்களுக்கு கைமாறா செய்வாங்க. ஒருத்தவங்க இறந்து கூட போவாங்க, ஆனால் மற்றவங்க செஞ்ச உதவியை மறந்து ஒரு காலம் போகவே போக மாட்டாங்க. அந்த கடனை திரும்ப செய்வதற்கு சில காலங்களாகும். எந்த மாதிரின்னு கேட்டால், ஒரு தாய் தன்னுடைய வயிற்றுல குழந்தையை பெற்றெடுப்பான். அந்த குழந்தையை பெற்றெடுத்த பிறகு தாய்ப்பால் கொடுத்து அந்த குழந்தைக்கு தேவையான எல்லாத்தையும் பூர்த்தி செஞ்சு கொடுத்து அந்த குழந்தையை பெற்றெடுத்து வளர்ப்பான். ஆனால் அது வரையில அந்த குழந்தைக்கு தேவையான எல்லாத்தையும் அவன் செஞ்சு கொடுப்பான். அந்த குழந்தை வளர்ந்து பெருசான பிறகு அந்த தாய்க்கு என்னென்னலாம் வேணுமோ அந்த தாயை அரவணைச்சு பத்திரமா பார்த்துக்குவாங்க. என்னைக்கா இருந்தாலும் நம்ம செஞ்ச உதவியை திரும்ப செய்வாங்க. நாம் ஒரு விதையை போடுறோம், விதையை போட்ட மறுநாளே அது பழமாகிடுமா? விதையாகும், விதை சின்னதாக ஒரு செடியாகும், மரமாகும், அப்புறம் சின்ன சின்ன பூக்கள்லாம் இருந்து கடைசியாக தான் அது பழங்களை கொடுக்கும். அது வரையிலும் நம்ம காத்திருக்கணும். தென்னை மரமாக இருந்தாலும் மனிதர்களாக இருந்தாலும் உதவி செஞ்ச மறுநாளே திரும்ப செஞ்சிடுவாங்க நம்ம எதிர்பார்க்க முடியாது. அதுக்குன்னு நம்ம செஞ்ச எல்லா உதவியும் கண்டிப்பாக எல்லா மனிதர்களும் திரும்ப செஞ்சிடுவாங்கன்ற விதிவிலக்கு இல்லை. சில பேர் செய்யாமலும் போகலாம். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, வானத்தில் எல்லா நாளும் நிலவு இருக்கும், ஆனால் ஒரு நாள் மட்டும், மாதத்திற்கு ஒரு நாள் மட்டும் நிலவு இல்லாமல் இருக்கும். ஒரு சின்ன சிறிதளவு கூட ஒளி இல்லாமல் வானம் முழுவதும் இருள் பூசப்பட்டு காணப்படும். அந்த நாளை தான் நம்ம அமாவாசைன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி நம்ம நாட்டு அரசியல்லே சில அமாவாசைகள் இருக்காங்க. நாம போடக்கூடிய ஓட்டை பெற்று அந்த ஓட்டின் மூலமா கோட்டையை பெற்று கோட்டையை கையாண்டு மக்களை மறந்து போயிடுவாங்க. இது அரசியல் அமாவாசை. இந்த மாதிரி அரசியல் அமாவாசை இருக்கிற மாதிரியும் வானத்துல அமாவாசை இருக்கிற மாதிரியும் சில மனிதர்களும் அமாவாசைகளா இருப்பாங்க. ஆனா அந்த ஒரு நாளை பார்த்துட்டு மற்ற நாள்லாம் நம்ம என்ன பண்ணக்கூடாது, மறந்து போயிடக்கூடாது. வானத்துல மற்ற நாட்கள்லாம் வண்ணமயமாக காணப்படுவதற்கு காரணம் அதே அந்த நிலவு தான். அந்த மாதிரி மனிதர்களும் பல மனிதர்கள் இருக்காங்க. நம்ம செஞ்ச உதவியை ஒருத்தவங்க உடனே திரும்ப செஞ்சிடுவாங்க. ஒரு சிலர் அந்த உதவியை திரும்ப செய்வதற்கு சில காலங்கள் ஆகும், ஆனால் கண்டிப்பாக திரும்ப செய்வாங்க. ஒரு சிலர் நம்ம செஞ்ச உதவியை மறந்து போயிடுவாங்க. அந்த ஒருத்தவங்களை மட்டும் நம்ம மன்னிச்சு விட்டு மற்றவங்களாம் மனசில் வச்சுக்குவோம். நம்ம அறிவு மூதாட்டி ஔவையார் சொல்லக்கூடிய வழி இது. இந்த வழியில நம்ம எல்லாரும் பயணிப்போம். திரும்ப அந்த பாடலை ஒரு முறை சொல்கிறேன் கேளுங்க. நன்றி ஒருவருக்கு செய்தக்கால் அந்நன்றி என்று தருங்கொல் என வேண்டாம், நின்று தளரா வளர்தெங்கு தாள் உண்ட நீரை தலையாலே தான் தருதலால். இதே மாதிரி நல்ல கருத்தோட நாளைக்கு திரும்ப சந்திக்கலாம். அதுவரையிலும் நான் உங்களின் Pagalavan Tamil.